என்னப்பா ரெடியா? ரெக்கார்ட் பண்ணிக்க.
ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம டிசம்பர் 12ஆம் தேதி தலைவரோட பிறந்த நாளை முன்னிட்டு அவரோட படையப்பா படம் அப்படின்றத ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த படையப்பா படம் அப்படின்றது பயங்கரமான வசூலை வந்து ரீ ரிலீஸ்லையுமே வந்து சாதனை பெற்றிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் எல்லாருமே என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, கூலி படத்தை விட படையப்பா படம் வந்து கலெக்ஷன்ஸில் அதிகமாக அடிச்சிருக்கு அப்படின்ற அளவுக்கு பேச ஆரம்பிக்கிறாங்க. பட்டு படம் வந்து நிஜமாகவே வந்து இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலுமே ரஜினி சார் இந்த படமே வந்து அவரை நின்று பேசும் அப்படின்ற அளவுக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ரஜினி சாருமே ஒரு வீடியோவில் படையப்பா 2 வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்காக இப்போ வந்து பேச்சு மட்டும் போயிட்டுருக்கு, பேச்சுவாக்கில் போயிட்டுருக்கு அந்த கதை அப்படின்னு வந்து சொல்லிகிட்ருக்காரு. அண்ட் ஜெயிலர் 2 பார்த்திங்கன்னா வந்துட்டு நம்ம ரஜினி சார் சொன்ன மாதிரி டிசம்பரோட ஷூட்டிங் முடிய போகிறது கன்ஃபார்மான நியூஸு. ஸோ இந்த படம் வந்து நீங்கள் சம்மருக்கு எதிர்பார்க்கலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு வராங்க. அண்ட் ஜெயிலர் 2வில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு பயங்கரமான ஆக்ஷன் பாக்ஸ்லாம் வந்து நம்ம லஞ்சன் வந்து வச்சுருக்கிறதா வந்து தகவல் வெளியாகிருக்கு. அண்ட் நம்ம நிறைய நிறைய உள்ள கேமியோஸ் வந்து வந்துட்டுருக்காங்க. அண்ட் அப்பீரன்ஸும் வந்து எஸ்ஜே சூர்யா வந்து கேமியோ பண்ண போகிறதா வந்து ஒரு தகவல் வெளியாகிருக்கு. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. அண்ட் சினிமா சம்மந்தப்பட்ட நியூஸ் எல்லாம் உடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.